நாகையில் தொடர்ந்து கனமழை பெய்து வரும் நிலையில் சுமார் 15,000 ஏக்கர் பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ஸ்ரீதர் வழங்க கேட்கலாம். ஸ்ரீதர், விவசாயிகள் தற்போது இது தொடர்பாக என்ன சொல்கிறார்கள்? அரசுக்கு ஏதேனும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்களா?
வங்கக்கடல்ல உருவான இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக நாகையில கடந்த 4 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பா இந்த மழையின் காரணமாக ஏற்கனவே குறுவை சாகுபடி செஞ்சிருந்த விவசாயிகள் வந்து நேரடி விதைப்பும் சம்பா தாளடியை வந்து அவங்க பணிகளில் ஈடுபட்டு இருந்தாங்க. அதே போல குறுவையில வந்து ஒரு 90% அறுவடை முடிஞ்சிருக்கு. இன்னும் 10% அறுவடை இன்னும் செய்ய வேண்டியது இருக்கு. இந்த சூழல்ல இந்த தொடர் மழை காரணமா பாத்தீங்கன்னா இன்றைக்கு நரிமணம், குத்தாலம், கோபுராஜபுரம், உத்தம சோழபுரம் பகுதிகளில் இந்த பயிரிடப்பட்டிருந்த சம்பா தாளடி பயிர்கள் வந்து ஒரு 10,000க்கு மேற்பட்ட வந்து மூழ்கி கிடக்கிறது. அதே போல அதே பகுதியில வந்து ஒரு 5,000க்கு மேற்பட்ட அந்த குருவையும் வந்து அறுக்க வேண்டிய தருணத்துல இருக்கிற குருவையும் அந்த மழை நீர்ல வயல்ல வந்து சாஞ்சு கிடக்கிறது. இதனால இந்த சம்பா பயிர்கள் அழுகியும் அறுவடைக்கு தயாராக அந்த குருவை நெற்பயிர்கள் மழைநீர்ல வயல்ல சாய்ந்து கிடப்பதை பார்த்து விவசாயிகள் வந்து இந்த பகுதியில வந்து அவங்க கவலை அடைஞ்சிருக்காங்க. மேல இந்த வயல்ல மூழ்கிய முளைத்து கிடக்கு நெற்பயிர்ல கையில எடுத்து காண்பித்த விவசாயிகள் கவலையையும் வேதனையும் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பா இந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளை வந்து இந்த அரசு வந்து பார்வையிடணும். 30,000 செலவு செஞ்சு இந்த பயிர்கள் வந்து அறுவடைக்கு தயாராக இருந்த சூழல்ல இது போன்ற கனமழையால பாதிக்கப்பட்டிருக்கோம். எனவே விவசாயிகளுக்கு அரசு உரிய நிவாரணமோ காப்பீடு தொகையும் வழங்கணும்னு கோரிக்கை விடுத்திருக்காங்க. மேலும் அதே பகுதியில் இந்த நரிமணம் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் பாத்தீங்கன்னா ஒரு 18,000 நெல் மூட்டைகள் வந்து தேக்கம் அடைஞ்சிருக்கு. குறிப்பா ஒரு 8,000 நெல் மூட்டைகள் வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. மேல இந்த விவசாயிகள் வந்து ஒரு 10,000 போடுறதுக்காக கொண்டு போய் அங்க அடுக்கி வச்சிருக்காங்க. அந்த நெல்மணிகளும் வந்து மழையில நனைஞ்சு அதுவும் வீணாயிடுமேன்னு ஒரு கவலையில இருக்காங்க. தொடர்ந்து இந்த நாகை மாவட்டத்துல வேதாரண்யம், திருமருகல், திட்டச்சேரியில நள்ளிரவு மழை நின்றிருந்த நிலையில் தற்போது மீண்டும் மழை பெய்ய துவங்கியிருக்குது. மேற்பகுதியிலிருந்து வரும் மழை நீர் இறங்கும் இந்த நாகை மாவட்டத்துல அந்த வயல்ல தேங்குறதுனால இந்த மழை தண்ணீரை இறக்குறதுல ஒரு விவசாயிகளுக்கு ஒரு பெரிய சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே பாதிக்கப்பட்ட விவசாய பகுதிகளை வந்து அரசு சார்பில் பார்வையிடணும்னு அந்த பகுதி விவசாயிகள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
2,62,00,000த்திற்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற தந்தி டிவியின் டிஜிட்டல் தளங்கள்.
1,23,00,000 YouTube subscribers, 46 லட்சம் Facebook followers, 23 லட்சம் Instagram followers, 23 லட்சம் X followers, 11 லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், 35 லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.